Flash theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பாடுபடும் கேரக்டரில் தனுஷ் நடித்திருக்கும் படம் கேப்டன் மில்லர். எப்படி இருக்கு? விமர்சனத்தை பார்ப்போம். இது ஒரு பீரியாடிக் படம். சுதந்திரத்துக்கு முந்தைய காலகட்டத்தில் ராமநாதபுரம் அருகே பழங்குடி இனத்தவர் ஆதிக்க ஜாதியினரால் துன்புறுத்தப்படுவது, கொல்லப்படுவது என்கிற செயல்களை எதிர்த்து ஈசா என்கிற தனுஷ் கிளர்ந்தெழுவதுதான் படத்தின் கதை. கோவிலை கட்டியவர்களே அவர்கள். ஆனால் அவர்களால் கோயிலுக்குள் நுழைய அனுமதி கிடையாது. மீறி போனால் கொல்லப்படுவார்கள். வெள்ளைக்காரன் காலத்தில் அவர்கள் பண்ணிய அராஜகத்துக்கு கொஞ்சமும் சளைத்ததில்லை மேல் ஜாதியினரின் போக்கு. அந்த ஊரில் அடிமையாக இருந்து வாழ்வதை விட பட்டாளத்துக்கு போகிறேன் என்று சிப்பாயாக சேர்கிறார் தனுஷ். ஆனால் அங்கே வெள்ளைக்காரர்கள் பண்ணும் இடைஞ்சல் சீக்கிரமே ஊர் திரும்புகிறார். அங்கு இராணுவத்தில் வெள்ளைக்காரர்கள் எல்லோருக்கும் வேறு பெயர் சூட்டுகிறார்கள். அப்படி ஈசா என்கிற தனுஷுக்கு சூட்டிய வெள்ளைக்காரர்கள் சூட்டிய பெயர்தான் மில்லர். அந்த மில்லர் இராணுவத்தில் கேப்டன் ரேஞ்சுக்கு போகவில்லை என்றாலும் ஊர் மக்களுக்காக வெள்ளைக்காரர்களை எதிர்த்து போரிடுவதில் கேப்டன் மில்லராக மற்றவர்களால் அழைக்கப்படுகிறார். அருண் மாதேஸ்வரன் இயக்கியுள்ள இப்படத்தில் துப்பாக்கி ஷூட்டிங்குக்கு பஞ்சமே இல்லை. கொத்து கொத்தாக சுட்டு தள்ளுகிறார்கள். அந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட் இந்த குறைவான எண்ணிக்கையில் உள்ளவர்களை அழிக்க முடியாதது புரியாத புதிராக இருக்கிறது. படத்தின் இயக்குனரை விட சண்டை இயக்குனருக்கு தான் வேலை அதிகம். ஆக்ஷன் பிளாக்களை செம்மையாக செய்திருக்கிறார் ஸ்டண்ட் மாஸ்டர் திலீப் சுப்ராயன். போராளியாக ஈசா என்கிற கேரக்டரில் இருந்து கேப்டன் மில்லராக உருவெடுத்து நடிப்பில் வெளுத்து கட்டியிருக்கிறார் தனுஷ். பிரியங்கா மோகன் பேருக்கு ஹீரோயின் கிடையாது. ஒரு போராளி பெண்ணாக உணர்வுபூர்வமாக அவரது கேரக்டரை செய்திருக்கிறார். படத்தில் காதல் காட்சிகளே இல்லாதது ஒரு குறைதான். முதலில் பிரியங்காவை பார்க்கும்போது அவரை விரும்புகிறார் தனுஷ். ஆனால் அவர் ஏற்கனவே ஒரு காதலனோடு திருமணம் செய்து கொண்டு புரட்சி பெண்ணாக மாறி கணவனை போரில் பறிகொடுத்துவிட்டு தீவிர போராளியாக மாறுபட்ட வேடத்தில் நடித்திருக்கிறார். தனுஷ் அண்ணனாக சில காட்சிகளில் வரும் சிவராஜ்குமாருக்கு தேட்டரில் நல்ல ரெஸ்பான்ஸ். ஒளிப்பதிவாளர் சித்தார்த் நுனி, இசையமைப்பாளர் GV Prakash இவர்கள் இருவரின் கடுமையான ஈடுபாடு காட்சிகளில் தெரிகிறது. கோவிலுக்குள் நுழைய அனுமதி மறுக்கப்படும் பழங்குடியினர் இறுதியில் கோவிலுக்குள் செல்கிறார்களா இல்லையா என்பதுதான் கதை. அதை பிரம்மாண்டப்படுத்தி ஆக்ஷன் காட்சிகளோடு கொடுத்திருக்கிறார் டைரக்டர் அருண் மாதேஸ்வரன். தனுஷ் ரசிகர்களுக்கு கேப்டன் மில்லர் படம் பிடிக்கும். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.